ரைட், நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பிரிங். ஓகேவா? நம்ம நார்மலா ஸ்ப்ரிங்ல பார்த்தீங்கன்னா ரவுண்டா இருக்கும். ஓகேவா? அதாவது அந்த ஸ்பிரிங் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்பி பார்த்தீங்கன்னா ரவுண்டா இருக்கும். ஓகேவா? அந்த ரவுண்டா இருக்கிற இது வந்து ஏன் சதுரமா இல்லை, இல்லைன்னா முக்கோணமா இருக்கக்கூடிய அந்த கம்பியை நம்ம ஏன் நம்ம வந்து ஸ்ப்ரிங்க்கு நம்ம யூஸ் பண்ணல, ஏன் எதனால இந்த ரவுண்டா இருக்கிற மாதிரி நம்ம யூஸ் பண்றோம்? என்னைக்காவது இதை பத்தி யோசிச்சிருக்கோமா? வாங்க அதுக்கான சிம்பிளான சொல்யூஷன் பார்த்துடலாம். இதே இது நம்ம அந்த ரவுண்டான கம்பி எதுக்காக யூஸ் பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது லோடு அந்த இடத்துல அப்ளை ஆகுது அப்படின்னா அந்த லோடை வந்து ஈவனா ரொட்டேஷன் பண்ணி கொடுத்தோம். அதாவது மொத்த ஏரியாவுக்கும் லோடை வந்து அப்ளை பண்ணி கொடுத்தோம். அப்போ மொத்த லோடும் அதில் அப்ளை ஆகும்போது நம்மளோட கம்பி வந்து, அதாவது அந்த ரவுண்ட் ஷேப்ல இருக்கிற அந்த கம்பி வந்து எதுவுமே பெண்ட் ஆகாது, புரோக்கன் ஆகாது. ஓகேவா? அதனால ஈஸியா வரக்கூடிய ஃபோர்ஸை எடுத்துக்கிட்டு அந்த ஃபோர்ஸை அப்படியே ரிட்டர்ன் பண்ணுது. இதே இது இந்த சதுரமாட்டோ இல்லை இந்த முக்கோணமாட்டோ இல்லைன்னா இந்த மாதிரி இருக்க ஷேப்ல உள்ள கம்பி நம்ம ஏதாவது யூஸ் பண்ணிருக்கோம் அப்படின்னா அது லோடு எடுத்ததோட என்ன ஆகும்னா புரோக்கன் ஆயிரும். ஓகேவா? இதனால தான் நம்ம ஸ்ப்ரிங்ல பாத்தீங்கன்னா எப்பவுமே ரவுண்டான இது யூஸ் பண்றோம். அது எதுக்காகனா லோடு அப்சர்வ் பண்ணிட்டு உடனே ரிட்ராக்ட் பண்ணோம். சேம் அந்த நேரம் அந்த லோடை வந்து மொத்த ஏரியாவுக்கும், அதாவது அந்த கம்பியில மொத்த ஏரியாவும் அப்ளை ஆகுற மாதிரி திருப்பி கொடுத்துரும். அப்படி திருப்பி கொடுக்கறதுனால லோடு வந்து எல்லாமே ஈவனா அப்ளை ஆகும். அதனால நம்ம அந்த யூஸ் பண்ற அந்த கம்பிக்கு வந்து டேமேஜஸ் எதுவுமே வராது. ஓகேவா? இதனால தான் நம்ம யூஸ் பண்ற ஸ்ப்ரிங்ல எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப்ல வந்து நம்ம அந்த கம்பி யூஸ் பண்றோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.